ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது அமர்ந்த நிலையில் சின்ன சின்ன ஆசனங்கள், சின்ன சின்ன முதிரைகள், அதன் மூலமாக நமது உடல் உள்ளுறுப்புகளையும் மனதையும் எப்படி திடப்படுத்தி வாழ்வது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மூட்டு வலி. மூட்டு வலி இல்லாமல் இருக்கணும், இடுப்பு வலி இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி உடலில் உயிராற்றல் சிறப்பாக இயங்கணும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வரக்கூடிய மலட்டுத்தன்மை நீக்கப்பட வேண்டும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம அமர்ந்த நிலையில் செய்யக்கூடிய சின்ன சின்ன பயிற்சிகளின் மூலமாக நம்ம மூட்டு வலி இல்லாமல் வாழலாம். மூட்டு தசைகள் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். மூட்டுக்குள் இருக்கக்கூடிய ஈரப்பதம் சரியாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். உடலில் வாத பித்த சிலேத்துமம், அதில் வாதம் காற்றினுடைய தன்மை சமமாக இயங்கும். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் இந்த கோமுக பச்சிமோதாசனம் செய்யும் பொழுது அவர்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கின்றது. அந்த காலகட்டத்தில் வருகின்ற மன அழுத்தம் நீக்கப்படுகின்றது. அந்த டேட் மாறி வருவது அது ஆட்டோமேட்டிக்காக இர்ரெகுலர் பீரியட்ஸில் ஒரு மாற்றம் வருவதை தடுத்து சரியாக வரக்கூடிய நிலையை கொடுக்கக்கூடியது. அதேபோல் இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும், இதய வால்வுகள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். சிறுகுடல் பெருங்குடலுடைய இயக்கம் மிக சரியாக இருக்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். குடல் சுத்தமாக இருக்கும். குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் நீக்கப்படுகின்றன. தொப்பையை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. ஸோ இது எல்லாமே மனிதனுக்கு சுறுசுறுப்பு உற்சாகம் இருக்கணும் அப்படின்னா நம்ம உடல் அந்தந்த வயதுக்கு ஏற்ற தசை கட்டுப்பாட்டோடு இருந்தால்தான் அந்த உற்சாகமும் ஆனந்தமும் இருக்கும். ஸோ இவ்வளவு பலன்கள் தருகின்ற எளிமையான ஆசனம், எளிமையான முத்திரை, இதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது கோமுக பச்சிமோதாசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் பொறுமையாக மடிச்சுக்கோங்க. கைகளை மேலே உயர்த்தி மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவிரலை தொட பாருங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு கிளம்புனீங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கால் பெருவிரலை தொட பாருங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை.
One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி சுகாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. இப்போ அடுத்த ஆசனம் சப்தகோணாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க. கால்களை நீட்டிட்டு ரெண்டு கால்களையும் கட்டை விரல் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக பொறுமையாக அந்த ஆசனம் பண்ணணும். பேலன்ஸ் பார்த்துக்கிடணும். One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. இப்போ பங்கஜ் முதிரை சுகாசனத்தில் பண்ண போகிறாங்க. கைகளை அப்படி தாமரை போல் கூப்பி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஒரு முப்பது வினாடி அப்படியே அதே பொசிஷனில் இருந்துட்டு இப்போ அப்படியே இந்த கை விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் கட்டை விரல் சேர்ந்து இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. ஒரு முப்பது வினாடி அப்படியே நார்மல் பிரீத்திங்கில் இருங்க. மீண்டும் அப்படியே கை குவித்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். மீண்டும் கை அப்படியே விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் கட்டை விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. நல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். மீண்டும் கை அப்படி கூப்பிக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு நேரத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு நேரத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மடிச்சுக்கோங்க, உடல் ஆடாமல் அசையாமல் வச்சுக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பங்கஜ் முத்திரை, கை கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு முப்பது வினாடி நார்மல் பிரீத்திங்கில் அப்படியே இருங்க. இப்போ அப்படியே கை விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் சேர்த்துருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மீண்டும் அப்படி கை கூப்பிக்கோங்க. ஒரு முப்பது வினாடி நார்மல் பிரீத்திங்கில் அப்படியே இருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரைகள் பண்ணுறாங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு நேரத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பங்கஜ் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஒரு முப்பது வினாடி நார்மல் பிரீத்திங்கில் அப்படியே இருங்க. இப்போ அப்படியே கையை விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இப்போ கையை அப்படி குவித்துக் கொள்ளுங்கள். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நேரம் உள்ளவர்கள் மதியமும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. சாப்பிடுவதற்கு முன்பாக உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, தன்னம்பிக்கை கிடைக்கும். வாழ்க்கையில் நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். உடலில் கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.